Hello friends, welcome back to Gayathri's HobbyLobby. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்க எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே வந்துட்டு ரொம்ப ரொம்ப thank you. இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த vlog வந்து லாஸ்ட் வீடியோவுடைய கண்டினியூவேஷன் தாங்க இது. நீங்கள் லாஸ்ட் வீடியோ பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வந்து இது வந்து கண்டினியூ வந்து பண்ணுங்கள். ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன். இது நாங்கள் வந்து ஒரு 3 டேஸ் வந்து ட்ரிப் வந்து போயிருந்தோம். ஒரு வீடு எடுத்து 3 ஃபேமிலி வந்து ஒன்றா வந்து ஸ்டே பண்ணியிருந்தோம். அந்த vlogனுடைய கண்டினியூவேஷன் தாங்க இப்போ வந்து பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது நான் லாஸ்ட்டு வீடியோவில் சொன்ன மாதிரி தான் மார்னிங் எழுந்திரிச்சு ஒரு டீ போட்டு குடிச்சிட்டு எல்லாம் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ வந்துட்டு வெளியே போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டோம். எங்கே அப்படின்னா சில்ட்ரன்ஸ் மியூசியம் வந்துட்டு போகலாம் அப்படின்னு கிளம்பியிருக்கோம். இது வந்து டெக்ஸஸ் நியூ ப்ரௌன்ஃபில்ஸ்ன்ற ஒரு ஊரில் தான் வந்துட்டு இந்த மியூசியம் வந்துட்டு இருக்குது. நீங்கள் டெக்ஸஸ் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் வந்து விசிட் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த பிளேஸு. ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். என்ன இருக்கும் இந்த மியூசியமில் அப்படின்னா வந்துட்டு ப்ரிட்டன் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். டாக்டர், ஃபயர்மேன் அந்த மாதிரி வந்து ப்ரிட்டன் ப்ளே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கிட்ஸ் வந்து நல்லாவே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. முன்ன நாங்கள் லாஸ்ட் டைம் இங்கே ஒரு டைம் எங்களோட ஆனிவர்சரி டைமில் வந்துட்டு வந்து அந்த விலாகும் கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி. அப்போ இருந்ததோட இன்னும் கொஞ்சம் நிறையா வந்து இங்கே மியூசியமில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. குழந்தைங்க விளையாடுற மாதிரி அவுட்டோர் கேம்லாம் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்காங்க.
Hello madam.
ஒரு பெண்ணு.
இங்கே கண்ணுக்கு எல்லாம் நல்லா இருக்குமே பார்க்கும்போது.
இந்த மாதிரி பிளேஸ்க்கெலாம் வந்தால் என்ன ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ்லேயே நிறையா கிட்ஸுக்கு வந்து விளையாடுற ஐட்டம்ஸ் வந்து நிறையா வந்துட்டு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் கேட்டு கிட்ஸ் வந்து பயங்கரமாக வந்து ராவடி பண்ணுவாங்க. அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணி கூப்பிட்டு வரதே ரொம்ப பெரிய கஷ்டமாக வந்துட்டு இருக்கும் நமக்கு. ஸோ இப்படியே கண்ட்ரோல் பண்ணி இப்போ உள்ளே வந்து கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
இங்கே எங்கள் வீட்டு டாக்டர் வந்துட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க இப்போது. டாக்டர் கரெக்டாக போட்டுட்டு வாங்க டாக்டர் கோட்டை.
கம் டேடிக்கு ஆப்ரேஷன் பண்ணுங்க.
அக்கா பாரு உன்னை ரெடி.
ஏதாவது பண்ணுங்கடா. பண்ணுங்க.
சவுண்டா பேசு.
பார்த்தீங்கல்ல பவிஷ்ணா பார்த்தீங்கல்ல, முழுசாக சந்திரமுகியாக மாறின மாதிரி இருக்கிறா. முழுசாக இப்போ வந்து டாக்டராக மாதிரி ஃபுல் செக்கப் அவங்க அப்பா வந்து பண்ணிகிட்ருக்கா. பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து பயங்கரமாக இருந்தது. ஏன்னா இதுக்கு பின்னாடி அப்படியே ஃபயர் ஸ்டேஷன் இருக்க மாதிரி வந்து வச்சுருந்தாங்களா, அதனால் அந்த சைரன் சவுண்டு வந்து பயங்கரமாக கேட்டுகிட்டே இருந்தது.
Okay, better. Thank you.
Ah
பாப்பு இங்க பாருடா.
ஹலோ
ஹாய் சொல்லு உஷா.
ப்ரிஷா, ப்ரிஷா.
உஷா.
ஆஹா, அவங்க விளையாட்டு விளையாட்டு விட்டுருங்க. அவளுக்கு ஏற்ற ஸ்டூல் அழகா குட்டியா போட்டு உட்காருங்க உட்காருங்க.
Now we wait. Actually, my favorite is one.
ah
Oh, I got unicorn cake.
ம்
Fruit Loops.
போய் பர்ச்சேஸ் பண்ணுங்க. ம் கார்ட்டில் போடுறேன். இங்கே வா ப்ரிஷா, என்ன அங்கே இருக்கு பாரு.
ஆ, கார்ட்ல போடுங்க. ம். சூப்பர். ம்.
மாமாக்கெலாம் வேணாம், கார்ட்டு தள்ளிட்டு வாங்க.
வாங்க வாங்க. ம். பாப்பா போ.
அடுத்ததாக எல்லா குட்டீஸுமே வந்து கிராசரி ஷாப்பிங்குள்ளே வந்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து கிச்சன் கேம் மாதிரி, அந்த ஃபயர் ஸ்டேஷன் மாதிரி இன்னும் நிறைய கேம் இருந்துச்சு. எல்லாத்துலேயும் கொஞ்சம் நேரம் வந்து விளையாடிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு கொஞ்சம் நேரம் வந்துட்டு அவுட்டோர் கேம் வந்து கூட்டிகிட்டு போயிட்டோம். அங்கே கொஞ்சம் நேரம் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவுட்டோரும் முடிச்சுட்டு ஃபுல்லாக ஒரு 1 hour 1.5 hours கிட்டே வந்து விளையாண்டுருப்பாங்க எல்லோரும். அதுக்கப்புறம் லன்ச் டைம் ஆகிடுச்சா, ரெஸ்டாரண்ட்லாம் வந்துட்டு டைமிங் வந்துட்டு ரொம்ப டிலே ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அவங்கள வந்து கொஞ்ச நேரம் விளையாட வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே கூட்டிகிட்டு வந்து உள்ளே வந்தது பார்த்தா பெயிண்டிங் செக்ஷனை வந்துட்டு பார்த்துட்டாங்க. அதுதான் வந்து எக்ஸிட்டே வந்து அந்த வழியாக வச்சுட்டாங்க, வேறு ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லிட்டு சரின்னு பெயிண்டிங்லேயும் கொஞ்சம் நேரம் விட்டுட்டோம்.
Oh, wait, I mean, Prisha's going to paint right here with the crayons.
ஆ, வாங்க வாங்க. ம்.
மினி பெயிண்டர் வராங்க.
வாங்க வாங்க பை. ம். ம். த்ரிஷா கம். ம். ஆஹா. ஆ, அடுத்து வரட்டாங்க. ம்.
Wow, super.
செவுத்துக்கு சுண்ணாம்பு அடிக்கிற மாதிரியே சொல்ல தரேன்.
எல்லாம் முடிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு நினைக்கும் போது ஃபேஸ் பெயிண்டிங்கை பார்த்துட்டாங்க. விடுவோமா நம்ம, பார்த்ததும் போட்டே ஆகணும்னு ஒரே அடம். சரின்னு சொல்லி பவிஷ்ணாவுக்கும் மகத்தி பாப்பாவுக்கும் ஒரு ஹார்ட்டின், ஆளுக்கு ஒரு ஹார்ட்டின். இவங்களை சமாதானப்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. ஒரு ஹார்ட்டினை போட்டு விட்டால் ரெண்டு பேரும் வந்து சமாதானமாயிருவாங்க. அதை போட்டு விட்டுட்டு அப்புறமா வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துட்டு கிளம்பிட்டோம்.
ஓகே, இது அவ்வளோதான்.
வாவ்,
இது மட்டும் போதும். இது அழகா இருக்கு. இன்னும் ஃபில் பண்ணதோட இது அழகா இருக்கு.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
I want a heart too. I want a heart colored in.
No, வேணாம்னு நினைக்கிறேன் இதுக்குல.
போட்டுரு, இதை கலர் பண்ணி விட்ரு ஃபுல்லாக.
இதெல்லாம் பண்ணணுமா?
ஆமாம், சூப்பராக இருக்குடா, கலர் பண்ணிக்கோ.
நீ பண்ணி விடுறியா? ஓகே, போலாமா? உனக்குடா ஏதாவது உனக்கு கையில ஏதாவது கையிலையா ஃபேஸ்லையா?
Pavishna, Pavishna, show the heart, come.
இதே மாதிரி ஹாட்டினா?
Without coloring, actually.
சூப்பராக இருக்குது.
ஒரு வழியாக இவங்களால மியூசியம்லேருந்து பேக்கப் பண்ணி கூட்டுறதுக்குள்ளார போகும்போது நான் ஆயிடுச்சுங்க. எப்படியோ கூப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பி லஞ்ச் வந்து இங்கே ரெஸ்டாரண்ட்டில், italianrestaurantில் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் இங்கே லஞ்சுக்கு வர டைமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரௌண்ட் 3 o'clock வந்துட்டு ஆயிடுச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்துட்டு நாங்கள் வரோம். இங்கே வந்து மோஸ்ட்லி வீக்கெண்ட்லலாம் பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பிஸியாக இருக்குமா, அதனால் நாங்கள் முன்னாடியே வந்துட்டு நாங்கள் எப்படி லேட்டாக தான் வரப்போகிறோம் அப்படின்றதுனால புக் பண்ணியாச்சு. ஒரு 3 o'clock கிட்ட தான் வந்து வர மாதிரி வந்து புக் பண்ணியிருந்தோம். அவுட்டோரில் தான் வந்து புக் பண்ணியிருந்தோம். எப்பயும் நார்மலாக வந்து ரொம்ப குளிராக இருக்கும்ல, வெளியெல்லாம் உட்கார முடியாது. அதனால் சரி கொஞ்சம் வெயில் அடிக்கும்போது தான் வந்து வெளியே வந்து உட்கார முடியும் அப்படின்ட்டு வெளியே வந்து புக் பண்ணியாச்சு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆர்டர் பண்ண ஃபுட்டெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா வந்துட்டே இருந்தது. இது வந்து italianrestaurant சொன்னேன் இல்லையா. எனக்கு இங்கே வந்து என்ன வந்து ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா சாலட் வந்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எனக்கு இங்கே. பட் இங்கே வந்து என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே சீஸ் வந்து நிறையா போட்டு வந்துட்டு தருவாங்க. ஸோ கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே வந்துட்டு பிடிக்கும். சீஸ் பீட்சா, சீஸ் பாஸ்தா அந்த மாதிரி வந்து நிறைய சீஸ் வந்துட்டு யூஸ் பண்ணுவாங்க. அதனால் கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். நாங்கள் இங்கே வந்து ஸ்பெஷலாக வந்து என்ன வாங்கினோம் அப்படின்னா வந்துட்டு மீட் பால்ஸ் வந்துட்டு வாங்கினோம். எப்பயும் அது வந்து பீஃபில் செய்வாங்க. இன்றைக்கி வந்து லேம்பில் வந்து செஞ்சுருந்தாங்க. லேம்ப் மீட் பால்னு நல்லா டேஸ்டியாக வந்துட்டு இருந்தது, சூப்பராக இருந்தது. அதோடு சேர்த்தி கொஞ்சமாக வந்துட்டு பாஸ்தாவும் சேர்த்தி நாங்கள் வந்து வாங்கி எங்களுடைய லஞ்ச் வந்து முடிச்சுக்கிட்டோம். லஞ்ச் முடிச்சுட்டு ரூமுக்கு வந்ததும் பார்த்திங்க அப்படின்னா குட்டி பாப்பாவை வந்து ஃபீட் பண்ணி தூங்க போட்டாச்சு. அவள் நல்லா தூங்கிட்டா. அவளை தூங்க வைக்கிற கேப்பில் நானும் அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து கண்ணை அசந்துட்டேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் மட்டும் தூங்கி எந்திரிச்சிட்டு குட்டி பாப்பா வந்து நல்லா டயர்டாக வந்து நல்லா தூங்கிட்டு இருந்தா. சரின்னு அப்படியே வந்து அவளை வந்து மேலே தூக்கிட்டு வந்து அந்த ப்ளே பெனில் வந்து படுக்க வச்சுட்டோம். படுக்க வச்சுட்டு நாங்கள் வந்துட்டு சரி ஏதாவது காமெடி மூவி ஏதாவது போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டா குஸ்தி படம் இருக்கு இல்லையா, அது வந்து போட்டு விட்டால் அது சீரியஸாகவே இந்த படம் வந்து ரொம்பவே காமெடியாகவும் இருக்கும், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். சரி அதுவே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை போட்டு விட்டுட்டு அப்படியே வந்துட்டு பார்த்துட்டே வந்து சரி கேம் ஸ்டார்ட் பண்ணலாம், கார்ட்ஸ் எல்லாம் விளையாடலாம்னு வீட்டிலேருந்து பிளான் பண்ணி கார்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம். இதை விளையாடலான்னு ஸ்டார்ட் பண்ணும்போதே குட்டி பாப்பா வந்து முழிச்சிட்டா.
பட் ஃப்ரீயாக தான் வந்துட்டு இருந்தாலும் சரி அழுகாமல் அமைதியாக இருக்கிறாளே அப்படியே மடியில் படுக்க வச்சுட்டு நாங்கள் வந்து கார்ட்ஸ் விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். குட்டீஸ்லாம் அங்கே தனியாக விளையாடிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் பவிஷ்ணா வந்து எல்லாரும் வந்து மியூசிக்கல் சேர் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடமணி கூப்பிட்டுட்டே இருந்தா. யாருக்குமே வந்து இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன்னா எல்லாரும் ரொம்ப டயர்டு. எல்லோரும் வந்து சரி உட்காந்த மாதிரி ஏதாவது விளையாடிட்டு இருக்கலாம் தான் கார்ட்ஸே வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணோம். சரி நான் அவளை அப்படியே பேசி கீசி சமாதானப்படுத்தி நீ அக்கா கூட போய் விளையாடு பாப்பா, நாங்கள் வந்து இங்கே நாங்களாம் கொஞ்ச நேரம் வந்து விளையாடிட்டு அப்புறமா வரோம் அப்படின்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தி வந்து அனுப்பிச்சி விட்டுட்டு நாங்கள் கேமை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்போ அந்த கேமை விளையாடிட்டு இருக்கையில ஒரு சீரியஸ் டிஸ்கஷனுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் இங்கே யூஎஸில் வந்து நாங்கள் கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், ஸ்டார்ட் பண்ணால் வந்து எப்படி இருக்கும், என்னென்ன ஃபுட்டெல்லாம் வந்து மெனு வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். இவங்க அஞ்சு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இட்லி மெதுவடைலாம் போட்டால் இங்கே சூப்பராக வந்துட்டு போகும் அப்படின்னாங்க. நானும் வந்துட்டு ஆமாம் சில்லி சிக்கன் போட்டால் இங்கே வந்து நல்லா சேல் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இங்கே நம்ம ஊர் ஸ்டைலில் குக்கிங் வந்து இங்கே வந்து கிடைக்காதுங்க, அது வந்து ரொம்பவே கஷ்டம். அதனால் வந்து சீரியஸாக பேசினோம். நான் அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது, சும்மா விளையாட்டுக்காக வந்து சீரியஸாக வந்து பேசிகிட்டு இருந்தோம். அவ்வளோதாங்க. அப்படியே பேசிகிட்டே அப்படியே வந்து கேமெல்லாம் வந்து விளையாடிட்டு இருந்தோம். இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக வந்து போச்சு. நம்ம என்ன தான் வந்து அவுட்டிங்லாம் போனோன்னா வைங்களேன், டக்குன்னு அங்கே போகிற பிளேஸை பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து வந்துடுவோம். இந்த மாதிரி வந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து வந்து உட்காந்து விளையாடும் போது தான் வந்து ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். எனக்கு இந்த மாதிரி எல்லோரும் சேர்ந்து இருந்தோம் அப்படின்னாவே எனக்கு ரொம்பவே வந்துட்டு பிடிக்கும். இங்கே பாருங்கள், அந்த சைட் கேப்லேயும் பவிஷ்ணா வந்து வீடியோக்குள்ளே வந்து என்ன வேலை பண்ணிட்டு போகிறான்னு பாருங்கள். இங்கே பவிஷ்ணா எந்த வேலை பண்ணுறா, இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவங்க அப்பா என்ன பண்ணுவாருன்னு பாருங்கள். எங்கள் வீடியோ வந்து ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குன்னு அவருக்கு வந்து தெரியலை, தெரியாமையே வந்து டான்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு.
ஆமால, டைப்பர் அங்க யார் வச்சிருக்கீங்க?
த்ரிஷாவோடது.
அண்ணா, வீடியோ எந்த பக்கம் இருந்து ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு? யாருக்கு இதெல்லாம் ஃபேஸ் தெரியும்?
பாவி.
I'm telling the rules who are playing for musical chairs. Raise your hand if you're playing for musical chairs.
நாங்க பாட்டை ஸ்டாப் பண்ணுங்க.
The game rules are, if someone sits, we need to look all around.
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் உள்ள வைக்கலாமாடா?
If there's one chair, we can go sit on it, but we cannot sit on others' laps.
உள்ள வைக்கலாமா? இந்த உள்ள வச்சிருந்தீங்க.
Okay.
And another rule is,
<laughs>
அங்கேயும் இருக்கு, ஒன்று எடுத்துலாம்.
round us, some of the kids are gonna play music, so you got to respect and you got to respect others. If they sit, you say, sorry, I I'm sorry.
Respect others.
Okay, I have to say sorry.
That's the You have to say sorry.
Okay.
If you lose, it doesn't matter if you lose or win. Everyone always wins. So that's why we are making in teams for musical. Actually, we are not gonna make in teams, but we're just gonna make boys in one team and girls in one team.
Okay.
That's the rules. Thank you.
யார் யார் பின்னாடி வரீங்க?
Okay, music start. Okay, ready?
இந்த மியூசிக்கல் சேர் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து போங்காட்டங்க. ஏன் அப்படின்னா நான் செகண்ட் ரவுண்ட்லேயே வந்துட்டு அவுட் ஆகிட்டேன். ஆனால் பவிஷ்ணா வந்துட்டு ஒரே அடம், அம்மா தான் வந்து இந்த கேமில் வந்துட்டு வின் பண்ணணும் அப்படின்னு. சரின்னு எனக்காக வந்து எல்லோரும் வந்து விட்டு கொடுத்து போயிட்டு இருந்தாங்க. இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. எதுக்கு அவ அப்படி அடம் பிடிச்சானே தெரில சடனாக.
ரெண்டு பேரும் யாருன்னா வின் பண்ணலாம். கேம்னா அப்படிதான் இருக்கும். புரியுதா? யாரை வேணாலும் வின் பண்ணலாம். ஓகே ஓகே.
பாருங்கள், ஃபைனலாக நான் தான் வின் பண்ணேன். எப்படின்னு நீங்கள் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக பாரதி வந்துட்டு நான் சேர் கிட்ட வரும்போது கரெக்டாக வந்து மியூசிக்கை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த மகத்தி பாப்பாவும் வந்து பவிஷ்ணாவுக்காக வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிட்டா. எல்லாரும் அவளுக்காக அன்றைக்கி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி தாங்க எங்களுடைய கேம் வந்து ஃபைனலாக வந்து முடிஞ்சுது. அவ்வளோதான். இன்றைக்கி நைட் வந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் வந்து பேக் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா வந்துட்டு நாளைக்கு மார்னிங் வந்து இங்கேருந்து வந்து வெக்கேட் பண்ணிடுவோம், கிளம்பிடணும். 10 o'clock வரைக்கும் தான் டைமு. அதுக்குள்ளார எல்லோரும் வந்து கிளம்புறது தான். ட்ரிப் அப்படியே சூப்பராக வந்துட்டு போச்சு 2 டேஸ் வந்துட்டு. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாமே வந்து வெக்கேட் பண்ணி எல்லாம் பேக்கப் பண்ணி எடுத்து கிளம்பிட்டு, சரி போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு 2 நாள் ஜாலியாக இருந்தோமா. இன்றைக்கி டக்குன்னு காலையில் எழுந்திரிச்சது கிளம்பு வந்து மூடு வரல. சரி பக்கத்தில் வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு பார்க் வந்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி இங்கே பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம்.
Slow slow. Okay, super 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 super. ஒன்று கரெக்டாக தாண்டா வந்தேன்.
ம்.
இங்கே வந்ததும் தண்ணியை பார்த்துட்டு பவிஷ்ணா வந்துட்டு அந்த தண்ணிக்குள்ளே இறங்கணும்னு கேட்டால், ப்ரிஷா குட்டியும் பார்த்தீங்க அப்படின்னா வந்ததும் நேராக அந்த தண்ணிக்கு தான் போய் இறங்க போனால். அவளை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணவே முடியல. பாவம் பாரதி தான் பார்த்து பார்த்து கையில் வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. தண்ணி ரொம்ப க்ளீனாக சூப்பராக இருந்துச்சு. பட் இந்த ஸ்டெப்ஸில் மட்டும்தான் வந்து பாசம் பிடிச்ச மாதிரி இருந்தது. ஆனாலும் குழந்தைய இறக்க வந்து பயமாக இருந்தது. அவங்க ரொம்ப பார்த்து பார்த்து கண்ட்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டாங்க.
அதுக்கு மேல அவ்வளவுதான். வா, அந்த கீழ இருக்க மட்டும் எடுத்துக்கோங்க. நான் அப்படியே வந்து.
போடுங்க.
நான் மட்டும்தான். நீயும் இருக்கா?
ம், போடுங்க.
வேகமா போகுதுன்னு பார்க்கலாமா?
Pavish, let's go get some more. Yeah, let's go. Wait, I found one already. அந்த மான் பக்கத்துல ஒன்னு இருக்கு. கொஞ்சம்.
குட்டீஸ் கொஞ்ச நேரம் விளையாண்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ஃபேமிலி ஃபேமிலியாக நின்று ஒரு ஃபோட்டோஸ்லாம் வந்துட்டு எடுத்துக்கிட்டோம். இந்த ட்ரிப்பு வந்துட்டு ரொம்பவே சூப்பராக வந்துட்டு இருந்ததுன்னு தான் சொன்னோம். டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. ஒரு வீடு எடுத்து 3 ஃபேமிலி வந்து தங்கியிருந்தோம். ரொம்பவே நல்லா இருந்தது. நாங்களும் நல்லா என்ஜாய் பண்ணணும், குட்டீஸும் நல்லா வந்துட்டு என்ஜாய் பண்ணினாங்க. இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து வெளியே வந்து ட்ரிப்பெல்லாம் போயிட்டு வாங்க, ரொம்பவே வந்துட்டு நல்லாயிருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்துட்டு இருந்திருக்கும் அப்படின்னு நான் வந்துட்டு நம்புறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Okay, thank you, bye.